பிப்ரவரி 17, 2025. தங்கம் தின சந்தை பகுப்பாய்வு. தங்கம் லாபம் எடுத்துக்கொள்ளும் நிலைமையினால் பின்சென்று போகும்போது, வர்த்தக போர் அச்சங்களுக்கிடையில் அதன் மேல்சென்றுவழி தொடர்ந்துள்ள நிலையில் உள்ளது. எதிர்பார்ப்புக்கேற்ப கடந்த வாரம் தங்கம் லாபம் எடுத்துக்கொள்ளும் காரணமாக பின் சென்றது. ஆனால் தங்கம் அதன் ஏழாவது தொடர்ந்த வாரப்போக்குக்கான இலக்கை எட்டும் வகையில் இருந்தது. இது அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்ப் பரஸ்பர வரிசூத்திரங்களை அறிமுகப்படுத்துவதால் ஏற்பட்ட உலகளாவிய வர்த்தக போர் அச்சங்களால் ஊக்கப்படுத்தப்பட்டு உள்ளது. சந்தை முன்னேற்றம். அமெரிக்க அதிபர் தினத்தின் தாக்கம். இன்று அமெரிக்க அதிபர் தினம் ஆகும். இதன் காரணமாக சந்தை பங்கேற்பு குறைவாக இருப்பதால் ஒரு வரம்பு கொண்ட பரிமாற்றம் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் வார இறுதியில் இருந்து சில கலப்பு போக்குகள் இன்று காலை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. தங்கத்திற்கு தொழில்நுட்ப நிலைகள். துவக்க விலை OP 2883. மத்தி நிலை விலை MLP 2905. வர்த்தக உத்தி. தங்கம் OP மேலே இருந்து நிலைத்திருக்கும் போது வாங்கும் வாய்ப்பு உள்ளது. ஆனால் பைவோட் 02 என்பது OP மற்றும் MLP மேல் இருப்பதால் OP கீழே உடைந்து போனால் பழக்கவழக்க விற்பனைக்கு அணி வழங்கும். விடுமுறை காரணமாக எதிர்பார்க்கப்படும் வரம்பு. அமெரிக்க கூட்டாட்சி விடுமுறை காரணமாக அதிருப்தி குறைவாக இருக்கக்கூடியது. ஆகையால் இன்று எதிர்பார்க்கப்படும் வரம்பு. மேலே செல்லும் இலக்கு KTR 1 2895 MLP அருகே. கீழே செல்லும் இலக்கு KTR 1 2873. மறைமுகப்பு. இந்த பகுப்பாய்வு தகவலுக்காக மட்டுமே உள்ளது மற்றும் நிதி ஆலோசனை அல்ல.